கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் மனம் முழுவதும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கா? என் வாழ்க்கையில யாரை நான் தூணா நினைச்சனோ அவங்க என் வாழ்க்கை இடிச்சிட்டாங்க. எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை வந்துச்சுன்னு தெரியல. நான் எதனா தப்பு செய்திருப்பேனோ? ஒருவேளை நான் முன்ன மாதிரி ஏசப்பாக்குள்ள இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த போராட்டமா? நான் ஏசப்பா விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன் போல. இப்ப நான் எப்படி அவர்கிட்ட வருவேன்? என்னை அவர் மறந்துட்டாரா என்று எல்லாம் யோசிச்சு அழுது கொண்டிருக்க தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஏசப்பா உன்கிட்ட பேசுறாரு. என் மகனே, என் மகளே, நான் எப்படி உன்னை மறப்பேன்? நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? யார் வேணாலும் உன்னை விட்டுட்டு போயிடலாம், ஆனா நான் உன்னை எப்படி விட்டுட்டு போயிடுவேன்? நான் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் எப்பவும் உன் கூடவே தான் இருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. உன் மன விருப்பத்தின்படி எல்லா காரியமும் வாய்க்க போகுது. எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசிக்காத, நிம்மதியா சந்தோஷமா இரு. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால இனிமேல் கர்த்தரிடத்துல நம்பிக்கையா பற்றுதலா இருங்க. அவர் உங்களை மன்னித்து நடத்துவார். ஆமீன்.